நான் தப்பிக்க வழி வந்து விட்டது கைஸ். போகலாம் guys. So far the game is very good guys. யாராவது இப்போ நம்ம சேனலை பார்த்து ரொம்ப ஆர்வமாக ஆகிட்டீங்க அப்படின்னா உடனே அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்படியே அந்த ஷேரு, சப்ஸ்கிரைபு இந்த பட்டன்லாம் கொஞ்சம் தட்டி விட்டால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நிறையா கேம்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாகவும் இருக்கும். இருப்பா யூஸ் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்த ஒரு தடவை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிறேன். மெயினாக இந்த மாதிரி கேம்ஸ் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் கைஸ் நிறையா. என்ன பண்ணுது? ஓ, இதுங்களுக்கு சாப்பாடா? Okay okay good. அப்பப்போ இதுங்களுக்கு தீனியும் வேறு போட வேண்டுமா? Okay nice guys. அப்பப்போ இதுங்களுக்கு சாப்பாடும் போடணும் போல். சரி, ஃபஸ்ட்டு இந்த இடத்த கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு என்னவெல்லாம் இருக்கிறது என்று பார்த்து விட்டு நாம் வருவோமாக. ஸோ இங்கே எதுவும் கிடையாது. டேரெக்டாக முட்டுச்சந்துன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ டேரெக்டாக வழி தான். நம்ம சுற்றி பார்த்துட்டோம், வேறு எதுவும் கிடைக்கவில்லை. Okay, use rod. Oh, press box to have rod pick up an object. Tell the rod where you go. Oh, நம்ம எய்ம் பண்ணி எங்கே சொல்கிறோமோ அங்கே வந்து இந்த ராட் வந்து அதை கொண்டு போகுமா. Okay okay nice. Wow nice guys. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம சின்ன வயசில் அந்த கார்ட்டூன்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த குட்டி குட்டி கேரக்டர்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நைஸ், நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ல குட்டிங்களாம் விட்டுறாதீங்க. இங்கே விட்டால் தான் நம்மளால் பிடிக்க, ஏன் பிடிக்க மாட்டேங்கிறா? இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணணுமோ?
See that over there?
கரெக்டாங்க வைங்க பார்ப்போம். விட்டுருங்க, அக்கா பார்த்துக்கிறேன். நீ ஏன் பிடிக்க மாட்டேங்கிறாங்க? நானும் கரெக்டாக தான் அந்த டபுள் எக்ஸ் கொடுக்குறேன். சம்டைமில் இதுதான் எனக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
Right over there.
ஓ, இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போமா?
நானும் ரிலீஸ் பண்ணி பார்த்து விட்டேன், டபுள் எக்ஸ் கொடுத்தும் பார்த்து விட்டேன். ஆ ஓகே, ஏன் தெரில கைஸ், சம்டைம்ஸ் அந்த டபுள் எக்ஸ் கொடுத்தா கரெக்டாக பிடிக்க மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரில. ஒரு வேளை நான் ஏதாவது மிஸ் பண்ணுறேன்னு தெரில. சரி ஓகே, போக போக சரியாயிடும்னு நம்புகிறேன். உடைக்க முடியாதோ, காட் ஆஃப் ஞாபகத்தில் இருக்கேன். ஓகே, இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒரு வழி மாதிரி போகுது.
Can you pick that up?
O nice, save ஆயிடுச்சு கைஸ். ஓ ஜஸ்ட்டு விழுந்து சிலையாக நேர் பண்ணீங்க, அவ்வளோதான். Very good. Okay வாங்க போகலாம் கைஸ். இந்த கேம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இதையும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க கைஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் என்னோடய கேமிங் ஆர்வத்தை இன்னும் தூண்டி உங்களுக்கு இது போன்ற பல வீடியோக்களை கொடுக்கும். அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு கைஸ். நான் நினச்ச மாதிரியே பண்ணுறியம்மா. இந்த மாதிரி கேம்ஸில் எனக்கு பிடிக்காத விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு தடவை கரெக்டாக தான் பண்ணுறோம், பட் ஆனால் அது கரெக்டாக ஒர்க்காக போய் நமக்கு கன்ஃபியூஷன் ஆகி டென்ஷன் ஆகி. Very good very good Kena. Okay guys, இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டோம், அவ்வளோதாம்மா. ஸோ இப்போ அங்கே போகிறது தான் பெரிய விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கே கீழே எதாவது இருக்கான்னு ஒரு தடவை ஜஸ்ட்டு நம்ம ஒரு லுக் விட்ருவோம். ஆ பார்த்தீங்களா, நமக்காக ஒரு அதிசய பெட்டி. பெட்டிக்குள்ளே யார்? ஓ, இது வந்து கிரெடிட்ஸ் மாதிரி போல். நம்ம ஏதாவது பவர் ஸ்கில்ஸ் அப்கிரேட் பண்ணால் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே ஒன்று வச்சுருக்காங்க, இது எதுக்கு? ஏய் அங்கே இல்லைப்பா ராஜா, இங்கே போங்க.
Can you move that for me?
O okay okay, suppose கீழே விழுந்துட்டோம்னா அடுத்த தடவை இங்கேருந்தே வந்துக்கலாம், அதுக்கு தான் அது, வேறு ஒன்றும் இல்லை கைஸ். Okay nice. ஏறுமா செல்லக்குட்டி. அவ்வளோதான் கைஸ், வந்துட்டோம் கைஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டோம். கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகணும் தாண்டது கரெக்டாக. கமாண்ட் கரெக்டாக தான் கொடுத்தேன், பட் ஏதோ டைமிங் இருக்குது போல். ஏய் யாரா நீ? ரோட்ஸ் போங்க, பயப்படுதுங்க. ஓகே கைஸ், இங்கே ஏதோ பயங்கரமான ஒரு வார் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சண்டை ஸ்டோரி ஆரம்பம். உங்களுக்காக ஒரு அருமையான cinematic.
Let me help you. I can heal these spirits and restore balance to the forest.
I know you are kind. You sense the power that flows through this land, but you do not fully understand it.
ஆஹா, ஏதோ பண்ணுறான் கைஸ். ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடா.
Death and corruption are all that remain here.
என்னடா?
This land can be healed, but you cannot stay here, spirit. You must move on.
ஓஹோ,
You are the one who does not belong. I will never abandon my people.
oh my god, super guys. This visuals look fantastic. ஆஹா, நமக்கே ஒரு அரக்கனை விட்டு சவால் விட்டுருக்கேன் கைஸ். L one shield. ஓ தம்பி போங்க தம்பி, மரப்பயலே, மரமண்டையா, உஷாராயிட்டோம்ல, போயிட்டு வா. உடனே சொல்லி முடிச்சுட்றணும் கைஸ், இல்லைன்னா நமக்கு தான் ஆபத்து. என்னடா தம்பி? ஆ வாங்க வாங்க, அப்படி வாங்க, எல்லாம் வாங்க, கமான். இரண்டு நண்பர்கள் புதிதாக நமது டீமில் இணைந்துள்ளார்கள் கைஸ். நமது அக்கா கெனாவுக்கு சப்போர்ட்டாக.
You can come out.
நீங்களும் வெளியே வரலாம், சேஃபாக தான் இருக்குது.
Now.
உங்களையும் நான் பார்த்துட்டேன்.
Look, Saya, she cleared away the poison. And the little guys can eat it.
<laughs> இந்த குழந்தைங்களுக்கு வந்து அது ரொம்ப மிகவும் பிடித்தது என்று நினைக்கிறேன்.
They love it.
<laughs> My name's Kena. What are you two doing out here, alone in the forest?
Don't worry about us. We've been here a long time and take care of ourselves.
இந்த பையன்தான் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கிறான்.
I can see that. You both look very strong. Do you know who that spirit was with the horned mask?
We don't know, but when he shows up, the girl's poison grows stronger.
Hey, what are you doing here in the forest?
I'm searching for the sacred mountain shrine. Can you take me there?
ஓ
If you want to get to the mountain shrine, you have to help us with something first.
ஓ அந்த மவுண்டெயின் ஷ்ரைனுக்கு நம்ம போகணுன்னா இவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணுமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இந்த மாதிரி வறட்சியாக இருக்க மாதிரி காட்டுற சில லொக்கேஷன்ஸ்லாம் காரணம் இந்த ஆவி தானா கைஸ். அதான் இவன் இந்த பசங்ககிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு முன்னாடி இந்த இடம் நல்லா தான் இருந்துச்சு, அந்த ஆவி அந்த ஆவி எப்போ இங்கே வந்துச்சோ அப்போ தான் இந்த மாதிரி ரொம்ப பாய்சனாக இந்த இடம் மாற சேஞ்ச் அப் ஆச்சு அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் நீ எனக்கு சொல்லு, அந்த மவுண்டெயினை கிராஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண அந்த மாதிரி நம்ம ஆள் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு நீ இந்த ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எங்களோட ஹெல்ப்புக்கு நம்ம ஓகே சொல்லி என்னன்னு பார்ப்போம்.
Our brother Taro was trapped deep in the forest. We need you to help him.
Brother Taro is deep. ஓ, இவங்க அண்ணன் வந்து எங்கேயோ ட்ராப் ஆகிருக்காரான் ஃபாரஸ்டோட ஆழத்தில், நம்ம போய் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
Great idea, Saya. That'll be easy for her. Did you see what she did to that stick guy?
செம ஐடியா சாயா, கண்டிப்பாக இவ்வளோ ஈஸியாக அதை பண்ண முடியும். நீ பார்த்தியா அந்த உட உடன் மண்டையனை எப்படி அடிச்சா அப்படின்ட்டு.
Help us free Taro and we'll take you to the mountain shrine.
Okay, அந்த டாரோன்னு சொல்லி இவரோட பிரதரை வந்து நம்ம help பண்ண உதவனா நம்மளை வந்து அந்த மவுண்டைன் ஸ்ட்ரெயினுக்கு இவங்க கூப்பிட்டு போகிறதா சொல்கிறாங்க.
Come on, our village is this way.
ஸோ வாங்க. அடாடாடா, ஓ ரோட் ரோட் வந்து நம்ம போக இன்க்ரீஸ் பண்ணிட்டே தான் போகணும் மாட்டுக்கு. பார்ப்போம், அப்போ தான் நம்மளோட பலம் அதிகரிக்கும் கைஸ். இங்கே ஒரு தடவை போட்டுருவோம் நம்மளோட. ஓகே கைஸ், போகலாம், let's go. So இது வரைக்கும் இந்த கேம் ப்ளே எப்படி இருந்துச்சுன்னு கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்டை கீழே பதிவிடலாம். ஸ்டோரி அங்கே என்ன தெரிகிறது உங்களுக்கு? வாவ், சூப்பர் கைஸ், சினிமாட்டிக் சூப்பராக காட்டிருக்காங்க. Kena bridge of spirits Tamil weekend gamers வழங்கும் உங்களுக்காக ஒரு இண்டி கேம். வாவ், சூப்பராக இருக்குது கைஸ், பார்க்குறதுக்கு வியூ வேறு லெவலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த கேம் பற்றி நான் நிறையா பேசுவேன் போக போக. அதையெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க கைஸ். இன்னும் நிறையா கேம்ஸ் நம்ம சேனலில் விளையாடிருக்கோம், அதெல்லாம் போய் பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு பிடித்திருந்தவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க ஏன் பிடிக்கலை அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதை மாற்றிட்டு உங்களுக்கு பிடித்த மாதிரியும் நம் சிலவற்றை மாற்றிக்கொள்ளலாம் guys. So feel free to comment guys and support my channel guys. உங்களுக்கான ஒரு வேண்டுகோள் அதுதான். எனக்கு என்னென்னா இந்த மாதிரி கேமில் அந்த க்ரீனிஷ் சீனரி கொண்டு வரது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் பிஎஸ் ஃபைவ்ல விளையாடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குது.
Let's do this. இன்னும் என்னென்ன சுவாரஸ்யங்கள் அற்புதங்கள் நமக்காக காத்திருக்கு அப்படின்னு போய் பார்க்கலாம் guys. Let's do this. Okay, நமக்கு ஒரு ட்ராப்பியும் கிடைத்திருக்கிறது, தி வில்லேஜ். ஓ, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரு மாஸ்க் மாதிரி போட்டிருக்காங்க. அப்போ இங்கே ஏதோ மக்கள் வாழ்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்ம அங்கே பார்த்த மாதிரி ஒரு ஆசிட் ட்ரீ மாதிரி இருக்குது. இங்கே போக முடியாதா? ஓ my God, life குறையுது. என்னடா லைஃப்பை குறைச்சி விட்டீங்க? ஆஹா, எதுவும் வேலைக்காக மாட்டேங்குதே. அநேகமாக அங்கே பாருங்க கைஸ், தூரமாக ஒரு ட்ரீ தெரியுதா? தூரமாக பாருங்கள், அங்கே ஒரு ட்ரீ மாதிரி தெரியுது. மறுபடியும் அங்கே போனால் ஏதாவது ஃபைட் வருமோ? இந்த இடத்தையே ஒரு மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க கைஸ். இங்கே ஏதோ நடந்திருக்கு மக்களுக்கு. ஸோ இந்த ஆவி தான் இதுக்கெல்லாம் காரணம்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருந்த ஊரை இப்படி பண்ணி வச்சிருக்கேடா படுபாவி. மியூசிக் வேறு ஒரு மாதிரி டொட்டாயின் டொட்டாயின் ட்ரில்லிங்காக கொடுத்து நம்மளை பயம்படுத்ததான் நினச்சி அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இது